நம்மிடையே நிஜ வீரர்கள். வீரர்கள் என்றால் வாள் ஏந்தி போர்க்களத்தில் சண்டை போடுபவர்கள் மட்டும் என்று நினைத்தால் அது தவறு. நிஜ ஹீரோக்கள் நம்மை சுற்றியே நடமாடுகிறார்கள். அவர்கள் செய்யும் செயல்களுக்கு கை தட்டுவதும் புகழ் பாடுவதும் கூட யாருக்கும் தெரியாது என்று சேகர் தனது கதையை சொல்ல ஆரம்பித்தார். நகரின் ஓரத்தில் உள்ள பழைய தெருவில் வளர்ந்தவர் சேகர். வேலைக்காக தினமும் நகரின் மையப்பகுதிக்கு வந்து போகும் அவர் வீடு திரும்பும்போது தெருவில் காணும் காட்சிகள் அவர் மனதை புண்படுத்தும். கழிவுகள் வாரப்படாமல் குவிந்து கிடப்பது, அங்கங்கே தண்ணீர் தேங்கி இருப்பது, தெரு விளக்குகள் பழுதாக இருப்பது போன்றவைதான் அது. இதை யாராவது சரி செய்ய வேண்டும் என்று மனதில் எண்ணியவர், யாராவது என்ற அந்த வார்த்தையை தானே நிரப்ப முடிவு செய்தார். ஒரு நாள் வேலை முடிந்து வந்த அவர் தெருவின் ஓரத்தில் கிடந்த பழைய பிளாஸ்டிக் பைகளை எடுத்து கையால் குப்பைகளை அகற்ற ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் அனைவரும் வியப்புடன் பார்த்தார்கள். இது உன் வேலை அல்ல சேகரா, அரசு செய்ய வேண்டியது இது என்று நண்பர் மணி சொன்னார். சேகர் புன்னகையுடன், நம்ம வீட்டை நாம் சுத்தமாக வைத்துக்கொள்வது இல்லையா? தெருவும் நம்ம வீடுதானே, யாருக்காக காத்திருக்கிறோம் என்றார். அந்த வார்த்தைகள் மணியின் மனதில் சுளீரென்று தைத்தது. அடுத்த வாரமே மணியும் கையுறை அணிந்து குப்பைகளை அகற்ற ஆரம்பித்தார். பிறகு அவருடன் இன்னும் சிலர் சேர்ந்து கொண்டனர். பெண்கள் குடிநீர் குழாய்களை சரி செய்ய நகராட்சிக்கு மனு எழுதினார்கள். சிறுவர்கள் பழுதான தெரு விளக்குகளை பற்றிய புகைப்படங்களை தங்கள் மொபைலில் போட்டோக்களை எடுத்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்தனர். சில வாரங்களில் தெருவின் முகம் மெல்ல மாற ஆரம்பித்தது. ஆனால் இது சுத்தப்படுத்துதல் மட்டுமல்ல, உண்மையான மாற்றம் அவரவர் மனங்களில் நடக்க வேண்டும் என்று சேகருக்கு தெரிந்தது. ஒரு நாள் மாலை தெருவில் உள்ள சிறிய பூங்காவில் குழந்தைகளுக்கு புத்தக வாசிப்பு நிகழ்ச்சி நடத்தினார். வீரர்கள் யார் என்ற தலைப்பில் அவர் கதை சொல்ல ஆரம்பித்தார்.
நீங்கள் சூப்பர் ஹீரோக்களை பற்றி கேட்டிருப்பீர்கள். அவர்கள் வானத்தில் பறக்கிறார்கள், பெரிய குண்டுகளை வெடிக்க விடாமல் தடுக்கிறார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாக இருக்க பறக்க வேண்டாம். நீங்கள் ஒருவரின் கண்ணீரை துடைத்தால், ஒருவருக்கு ஒரு நல்ல வார்த்தை சொன்னால், ஒருவரின் வாழ்க்கையை சிறிது சிறிதாக மேம்படுத்தினால் அதுவே வீரச் செயல் என்றார். அந்த நாள் முதல் குழந்தைகள் சிறு சிறு உதவிகளை செய்ய ஆரம்பித்தனர். பள்ளிக்கு செல்லும் வழியில் பிளாஸ்டிக் பாட்டில்களை எடுத்து மறு சுழற்சி பெட்டியில் போட்டார்கள். மூத்தவர்களுக்கு கடைக்கு சென்று பொருட்கள் வாங்கி கொடுத்தார்கள். ஒரு மாதம் கழித்து அந்த தெருவை ஒரு சமூக அமைப்பு பாராட்டியது. உள்ளூர் செய்தித்தாளில் நகரின் சிறந்த சமூக முன்னேற்றம் என்ற விருதும் கிடைத்தது. ஆனால் சேகர் அந்த விருதை பெற மறுத்தார். இது என்னால் மட்டும் நடந்தது அல்ல, இது நம்ம எல்லாராலும் நடந்தது. விருது தெருவுக்கே என்றார். செய்தியாளர் ஒருவர் கேட்டார், சேகர், உங்களை ஒரு ஹீரோவாக கருதுகிறார்கள், உங்களது உணர்வு என்ன என்று. சேகர் அமைதியாக, நான் ஹீரோ இல்லை. ஹீரோ என்றால் காலையில் எழுந்து குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் தாய், வறியவருக்கு உணவு கொடுக்கும் அண்ணன், மரங்களை நட்டு அதை பராமரிக்கும் சிறுவன், இவர்கள்தான் நிஜ ஹீரோக்கள். நம்முடைய சமூகத்தில் ஒவ்வொருவருக்கும் யாரையும் காத்திருக்காமல் தன்னால் இயன்றதை செய்வதற்கான தைரியம் இருந்தால் உலகமே மாறும் என்றார். அவரது வார்த்தைகள் ஒரு விதை போல பரவியது. அந்த தெருவைச் சுற்றியுள்ள மற்ற பகுதிகளும் சுத்தப்படுத்தல் மற்றும் சமூக செயல்களில் ஈடுபட்டன. மக்கள் உணர்ந்தார்கள், சிறிய செயல் கூட பெரிய அலை போல பரவ முடியும் என்று. வீரர்கள் பிறந்து விடுவதில்லை, அவர்கள் செயலால் உருவாகிறார்கள். நீங்கள்தான் அந்த அடுத்த ஹீரோவாக இருக்கலாம். இது வெறும் கதை அல்ல, இது உங்களைச் சுற்றியுள்ள நிஜ வீரர்களை கண்டுகொள்ள ஒரு அழைப்பு. அவர்களைப் போல நீங்களும் செயல்படுங்கள். ஏனெனில் சிறிய கைகளால் தொடங்கும் மாற்றம் நாளைய தலைமுறைக்கான மிகப்பெரிய பரிசாக இருக்கும். நம்மில் ஒவ்வொருவரும் இன்று ஒரு சிறிய நல்ல செயலை தொடங்கினால் நாளை அந்த உலகமே சுத்தமாகவும் அன்பானதாகவும் உயிருடன் இருக்கும்.
நிஜ வீரர்கள் எங்கும் இருக்கிறார்கள். கேள்வி: நீங்களும் அவர்களில் ஒருவராக இருப்பீர்களா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். இது போன்ற புத்துணர்வு கதைகளுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.